இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்திக்கு அல்டிமேட் டேஸ்ட்டில் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு ஈஸியான மெத்தடில் சூப்பரான சுவையில் ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த குருமா பண்ணுறதுக்கு காஞ்ச பச்சை பட்டாணி ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்போட அளவு 200 கிராம். இந்த அளவில் நான் பட்டாணி எடுத்து ஊற வச்சிருக்கேன். 8 மணி நேரமாக ஊறி இருக்கு பட்டாணி. பச்சை பட்டாணியை நல்லா சுத்தம் பண்ணினதுக்கு அப்புறமா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததா 2 சில்லு அளவு தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததா 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது குருமா நல்லா மணமா இருக்கும். இப்போ அடுத்ததா அரை டீஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக மையா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் குருமா ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்து குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயை தவிர வேறு எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 2 கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் மீடியமான சைஸில் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பக்குவம் வர அளவு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா 3 மீடியம் சைஸ் அளவில் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததும் குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே மசிய வெந்துடும். தக்காளி ஓரளவுக்கு மசிய வெந்ததும் 1/4 டீஸ்பூன் அளவில் சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா அரைச்சிருக்கோம், அதனால தனி மிளகாய் தூள் தேவையில்லை. இப்போ அடுத்ததா ஊற வச்சிருந்த பட்டாணியெல்லாம் நம்ம மசாலா கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோலை சுத்தம் பண்ணிட்டு இந்த அளவுல கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு தோலோட வேணாம்னு நினைச்சீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி இதுக்கு 3 கப் அளவு சேர்த்திருக்கேன். குருமா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சில வேணும்னா தண்ணியோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ மூடி போட்டு குக்கர் விசில் வச்சுக்கலாம். குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். விசில் கணக்கு இல்லாதவங்க 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கும் பட்டாணி உருளைக்கிழங்குலாம். உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் நல்லா கரெக்டான அளவில் வெந்து வந்திருக்கு. நல்லா கமகமான குருமா வாசமாக இருக்குது. இது கூட ஃப்ரெஷ்ஷாக மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு சூப்பரான டேஸ்ட்டில் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த அளவுகளில் குருமா ரெடி பண்ணீங்கன்னா 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.